சதய நட்சத்திரம் கும்ப ராசிக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள் எப்படி அமையப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான காலகட்டங்கள் எப்படி அமையப் போகின்றதையும் அறிந்து கொள்ளலாம். கும்பராசியில் 6.40 டிகிரி முதல் 20 டிகிரி வரை சதய நட்சத்திரம் நீடிக்கின்றது. அதன் சின்னம் வட்டம் அல்லது 100 அரங்கன், நட்சத்திரங்கள் அல்லது பூக்கள் மற்றும் நட்சத்திர தெய்வம் கடல்களின் கடவுள் வர்ணன். சதய நட்சத்திரத்தின் அதிபதி ராகு, நட்சத்திரத்தின் தெய்வம் வர்ணன், அதிபதி ராகு. சதயம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது சதய நட்சத்திரம் கும்ப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் என்னென்ன காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள், என்னென்ன காலகட்டத்தில் யோகம் என்பதை இந்த வீடியோ மூலமாக பார்த்தான் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் உங்கள் ஆளுமையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இருக்கும். 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். இந்த ஆண்டு புதிதாக ஒன்றை தொடங்கவும் கூட்டத்தில் இருந்து தனித்து நிற்கவும் உங்கள் விருப்பத்தை அதிகரிக்கும். உங்கள் தனித்திறமைகள் மற்றும் திறமைகளால் புகழ் பெறுவீர்கள். கல்வி, வீடு வாங்குதல், கல்வியில் மேம்படுதல், வீடு வாங்குதல் அல்லது வணிக விரிவாக்கம் போன்ற நோக்கங்களுக்காக நீங்கள் கடன் வாங்க விரும்பினால் இந்த ஆண்டு உங்களுக்கு அது கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் சாலையில் ஏழக்கூடிய சில எதிர்மறை பழக்கங்கள் அல்லது பிரச்சனைகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். விபத்துக்கள் ஏற்படலாம். உங்கள் ஆசைகள் காரணமாக தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து போய் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தமாக விரிவாக, அதாவது டேட் ஆஃப் பர்த், நேரம், பிறந்த நேரம் எல்லாம் எழுதி உங்களோட பெயர், இடம், எது சம்மந்தமாக கேட்குறீங்களோ அது சம்மந்தமாக எழுதி கேட்கலாம். ஆனால் ஒட்டு கேள்வி, அதாவது தொழிலோ இல்லாட்டி ஏதாவது திருமணமோ ஏதாவது உண்டு, ஒரு கேள்வி தான் கேட்கலாம். ரெண்டு மூணு கேள்வியோ இல்லை பல கேள்வியோ இல்லாட்டி தெளிவாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. ஃபோன் எடுக்க வேண்டாம், மெசேஜ் எழுதித்தான் கேட்கலாம், காசு கட்டி கேட்கலாம். ஆனால் இலவசமாக சொல்கிறேன்னா இந்த யூடிவியில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் சொல்லுவேன். பகிருங்க, லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்க, அனைவரும் பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் இதில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால கைரேகை சம்பந்தம் அனைத்து விதமான யோகங்கள், கோடீஸ்வர யோகங்கள், உங்களுக்கு பணம் எப்போது வரும், திருமணத்துக்கு முதலாம் பின்னா இத்தனை வயசுல வரும், அரச வேலையோ தொழில் தனியார் வேலையோ எந்த வயசுல கிடைக்கும், திருமணம், குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் அறிந்து கொள்றதோட உங்களின் கை மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டு பலன், ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் கட்டாயம் நீங்க பார்க்கணும். வேண்டாம். அதுல பிறப்புலேருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், எந்த திசை உங்களுக்கு ஜோகம், இப்ப நடந்து கொண்டிருக்க திசை ஜோகமா இல்லை அடுத்த திசைமான்றெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம்.
என்ன இப்போ என்ன திசை நடக்குதுன்னு பார்த்துட்டு பார்க்கலாம். ராசி, அதாவது ராசி வாழ்க்கை ரகசியம் 12 ராசிக்கும் போட்டுக்கிறோம். நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசைப்புலங்கள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் அதை பற்றியும் விரிவாக போட்டது போதாண்டு திசைப்புலங்களையும் சுருக்கமாக போட்டுக்கிறோம். உங்களுக்கு யோகமான திசையாக இருந்தால் அதுவும் அந்த திசை நடக்கும் கிரகம் எப்படி இருந்தாலெல்லாம் நல்ல மண்டலம் நான் போட்டுக்கிறேன். அந்த அதிபதி எப்படி இருக்கணுன்றெல்லாம் போட்டுக்கிறேன். அது தெரிஞ்சு கொண்டீங்கன்னா தான் உங்களுக்கு சனி பேச்சு என்னன்னா, குரு பேச்சு என்னன்னா, ராகுகேது பேச்சு என்னன்னா கூடாட்டியும் அந்த திசை நன்றாக இருந்து விட்டால் உங்களுக்கு யோகமாக இருந்து விட்டால் எந்த பிரச்சனையும் வராது என்பதை நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் நான் சொல்லிக்கிறேன். அப்போ அதையும் பாருங்க. அது மட்டும் இல்லை, அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கறதால நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நீங்கள் தினமும் கூற வேண்டிய ஒரு சின்ன மந்திரம் 1-2 வரி மந்திரம் சொல்லிக்கிறேன். அதையும் அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு வைக்க வேண்டிய பேர், அதிர்ஷ்டம் தரக்கூடிய பேரின் முதல் எழுத்தையும் சொல்லியிருக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான புத்தாண்டு பலன் 12 ராசிக்கான புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். 12 எல்லா நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலனா 2025 புத்தாண்டு பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி பலன் 2025 ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 12 ராசிக்கும் போட்டுக்கிறேன். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கொள். முக்கியமாக இந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். இது நட்சத்திரத்துக்கான புத்தாண்டு பலன். சரி, உங்களுக்கு சாலையில் எழக்கூடிய சில விபத்துக்கள் ஏற்படலாம். பிரச்சனைகளை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ஆசைகள் காரணமாக அதிக செலவு செய்யும் போக்கை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். மற்றும் நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். கடன் தொல்லைகள் ஏற்படும். செலவுகள் கூடும். நீண்ட காலத்துக்கு பெரிய கடன்களை வாங்குவது பயனளிக்காது. நீங்கள் தூங்குவதில் சிக்கல் இருக்கலாம். நித்திரை இன்மை ஏற்படும் மற்றும் 2025ஆம் ஆண்டு முழுவதும் தூங்குவதில் சிரமம் ஏற்படும். இதனால் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள்.